yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் 63 நாயன்மார்களில் ஒருவரான தண்டியடி நாயனார் பற்றி தான் காணவிருக்கின்றோம். சோழவள நாடு சோறுடைத்து என்பார்கள். எல்லா வளங்களும் ஒருங்கே பெற்ற அத்திருநாட்டில் திருவாரூர் என்ற அற்புத ஆன்மீக பூமி. திருவாரூரில் பிறக்க முக்தி என்றொரு பழமொழி உண்டு. முக்தி தரும் அவ்வூரில் பங்குனி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் தண்டியடிகள். அவருக்கு பிறக்கும் போதே இரு கண்கள் இல்லை. புறக்கண்கள் இல்லை என்றாலும் அகக்கண்களால் சிவபெருமானை தொழுது வந்தார். திருவாரூரில் எழுந்தருளும் ஈசனான தியாகேச பெருமானின் முன்னின்று ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி சொல்லி அவருக்கு திருப்பணி செய்து வந்தார். அவரின் அளப்பரிய பக்தியைக் கண்டு சிவனடியார்கள் அவரை வணங்கிச் செல்வர். கோவிலின் மேற்கு புறத்தில் கமலாலய திருக்குளம் ஒன்று இருக்கிறது. அக்குளத்தின் நான்கு பக்கமும் சமணர்களுடைய பாழிகளால் தூர்க்கப்பட்டு அந்த குளமே பாழடைந்து கிடந்தது. பக்தர்களும் சிவனடியார்களும் தங்கள் உடலை சுத்தம் செய்ய குளத்தில் நீரில்லையே என வருந்தி வந்தனர். தண்டியடிகள் குளத்தை சீர் செய்ய விரும்பி ஓர் நீண்ட கயிறை தன் இடுப்பில் கட்டிக்கொண்டு இன்னொரு முனையை குளத்தின் மேற்பகுதியில் கட்டியபடி தூர்வாரி மேலே மண்ணை கொட்டி கொண்டிருந்தார். அப்போது சமணர்கள் அவரை பார்த்து, மண்ணை வெட்டி எடுக்காதீர்கள், அதில் வாழ்கின்ற உயிர்கள் சாகும், இது குற்றமான செயல் என்றனர். எனது தலைவன் சிவனாருக்கு செய்யும் நற்பணி இது, எனவே இது குற்றமுள்ள செயலே அல்ல என்று கூறினார் தண்டியடிகள். நீ குலத்தை தூர்வார முடியாது என்றனர் சமணர்கள். இறைவன் அருளால் என்னால் செய்து முடிக்க முடியும் என்றார் அடிகள். நீ கண் பார்வையற்றவன், என்னால் கண் பார்வை பெற முடியும். நீ பார்வை பெற்றால் நாங்கள் இவ்வூரை விட்டு ஓடிவிடுகிறோம் என்றவர்கள் அவர் தூர்வார்வதை தடுத்தனர். மனம் வெதும்பிய தண்டியடிகள் இறைவனிடம் தம் பணியை தொடர உதவும்படி வேண்டினார். ஈசன் அன்றிரவு தோன்றி, தண்டியடிகளாரே, உமது கண்கள் ஒளி பெற்று சமணர்களின் கண்கள் அவியும், இது நடக்கும், கவலை வேண்டாம் என்று கூறி மறைந்த இறைவன் சோழ மன்னன் கனவில் தோன்றி தண்டியடிகளை சந்தித்து அவரின் பிரச்சனையை தீர்த்து வைப்பாய் என்று கூறிவிட்டு மறைந்தார். சோழ மன்னன் உடனடியாக தண்டியடிகளை சந்தித்து விசாரணை நடத்தினான். நான் குளத்தை தூர்வாருவதை சமணர்கள் தடுக்கின்றனர், என்னை குருடன் என்று அவமானப்படுத்துகின்றனர் என்று அரசனிடம் கூறினார் அடிகள். சமணர்களை அழைத்த சோழ மன்னன், சிவனடியாரை இழிவாக பேசுவது தவறு, இனி அவரை குறையாய் பேசினால் தண்டிக்கப்படுவீர்கள் என்றான்.
தண்டியடிகள் தனக்கு கண் பார்வை திரும்ப கிடைக்கும் என்றார். அப்படி கிடைக்கச் செய்யட்டும், நாங்கள் ஊரை விட்டு சென்று விடுகிறோம் என்று கேலி செய்தனர் சமணர்கள். உடனே தண்டியடிகள் சிவபெருமானை நோக்கி, உலகை காக்கும் பெருமானே, என் பக்தி உண்மையாயின் எனக்கு கண் பார்வை கொடும், இல்லை இக்குளத்தில் மூழ்கி இறப்பேன் என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை கூறியபடி குளத்து நீரில் இறங்கி மூழ்க அடுத்த நொடி அவருக்கு கண் பார்வை தெரிந்தது. ஐயனே, எனக்கு உலகம் தெரிகிறது. இந்த அடியேனின் கோரிக்கையை ஏற்று பார்வையை கொடுத்தாயே, உன்னை என்ன சொல்லி தொழுவேன் இறைவா, நமசிவாயனே என்று ஈர உடம்போடு கோவிலினுள் நுழைந்தார். அரசன் உடனே சமணர்களை ஊரை விட்டு ஓடும்படி கட்டளையிட்டார். கண் பார்வை இழப்போடு சமணர்கள் ஊரை விட்டு ஓடினர். பின்னர் மன்னன் திருக்குளத்தை தூர்வாரி தூய்மைப்படுத்தினான். தண்டியடிகள் தன் காலம் முடியும் வரை சிவ தொண்டாற்றிவிட்டு கைலாயம் சென்று சிவன் பாதத்தில் தன்னை ஒப்படைத்தார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.